பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. சிந்து நதி இனி நம்ம கையில. அட ஆமாங்க, இந்தியா ஒரு மாசான திட்டம் போட்டிருக்கு. சிந்து நதி நீர் பாகிஸ்தானோட இருபத்தி இரண்டு கோடி மக்களோட வாழ்வாதாரம். ஆனா நம்ம நாட்டை சீண்டி பார்த்த பாகிஸ்தானுக்கு இந்தியா இப்போ ஒரு செக் வச்சிருக்கு. பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு பதிலடியா ஆபரேஷன் சிந்தூர் மூலமா அவங்க தளங்களை நசுக்குனதுக்கு அப்புறம் சிந்து நதி ஒப்பந்தத்தையே நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்போ தண்ணி இல்லாம பாகிஸ்தான் கதறிக்கிட்டு இருக்கு. உலக வங்கியிலிருந்து அமெரிக்கா வரைக்கும் கெஞ்சி கேக்குறாங்க. இப்போ நம்ம நாடு ஒரு பெரிய திட்டத்தை கையில எடுத்திருக்கு. சிந்து நதி நீரை ரவிபியாஸ் நதிகளோட இணைச்சு இருநூறு கிலோமீட்டர் கால்வாய், பன்னிரண்டு சுரங்கப்பாதைன்னு போட்டு இந்திரா காந்தி கால்வாய், ராஜஸ்தான்ல கங்கை கால்வாய்னு யமுனை வரைக்கும் கொண்டு போக போறாங்க. பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானால இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட பாகிஸ்தானுக்கு போகாம தடுக்க வேலை நடக்குது. இந்த திட்டம் முடிஞ்சா ஜம்மு காஷ்மீர்ல இருந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும் நதிநீர் வளம் பெருகி விவசாயம் செழிக்கும். பாகிஸ்தான் தண்ணி இல்லாம பாலைவனமாகும். நம்ம இந்தியா வச்ச இந்த செக் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய சங்கு ஊதி இருக்கு. என்னங்க, இது ஒரு நல்ல திட்டம் தானே? உங்க கருத்து என்ன?